அனைவருக்கும் வணக்கம். சினிமாவிலும் சரி, சீரியலிலும் சரி, நடிகைகள் தற்கொலை உள்ளிட்ட விபரீத முடிவுகளை எடுப்பது அதிகரித்து வருவது ரசிகர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் பிரபல சின்னத்திரை நடிகையான சித்ரா நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் ரசிகர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில்தான் மீண்டும் ஒரு அதிர்ச்சி தரும் சம்பவம் நடந்திருக்கிறது. கருத்து வேறுபாடு காரணமாக கணவர் பிரிந்து சென்றதால் மனமுடைந்த பிரபல சின்னத்திரை நடிகையான அமுதா கழிவறைக்கு சுத்தம் செய்ய பயன்படுத்தும் ஹார்பிக்கை குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். சென்னை சாலிகிராமம் வெங்கடேஸ்வர நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் அமுதா, வயது இருபத்தெட்டு. சின்னத்திரை நடிகையான இவர் தற்போது டிவி சீரியல்களில் நடித்து வருகிறார். இவர் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பல்வேறு சீரியல்களிலும் நடித்துள்ளார். தற்போது இவர் கயல் என்ற சீரியலில் நடித்து வருகிறார். ஆவடியை சேர்ந்த மென்பொருள் பொறியாளரான சக்தி பிரபு, வயது முப்பது என்பவருக்கும் சின்னத்திரை நடிகையான அமுதாவுக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. கணவரான சக்தி பிரபு பெருங்குடியில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இதற்கிடையே அமுதா அடிக்கடி ஷூட்டிங் தொடர்பாக சென்று இரவு நேரங்களில் காலதாமதமாக வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அவரது கணவரும் கண்டித்திருக்கிறார். இனி நடிக்க வேண்டாம் என்றும் கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் அமுதாவோ தான் நடிப்பதை விடமாட்டேன் என்று கூறி தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் சக்தி பிரபு எவ்வளவோ எடுத்து கூறியும் மனைவியான அமுதா கேட்காததால் தன் மனைவியான அமுதாவை, அதாவது சின்னத்திரை நடிகையான அமுதாவை விட்டு பிரிந்து தன்னுடைய தாய் வீடான ஆவடிக்கு அவர் சென்று விட்டார். இந்த நிலையில்தான் அமுதா பலமுறை தனது கணவரிடம் பேச முயன்றும் கூட அவர் பேச மறுத்தும் இருக்கிறார். அவருடைய மொபைல் போனையும் பிளாக் செய்து இருக்கிறார். இதனால் மனமுடைந்த நிலையில் இருந்த அமுதா நேற்று வீட்டில் கழிவறையை சுத்தம் செய்ய வைத்திருந்த ஹார்பிக் மருந்தை எடுத்து குடித்து தற்கொலைக்கும் முயன்றிருக்கிறார். குடித்த சிறிது நேரத்திலேயே அவருக்கு தொண்டையில் கடுமையான எரிச்சலும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஒரு கட்டத்தில் அச்சத்தில் பயந்து போன அமுதா உடனடியாக இது குறித்து தன்னுடைய தோழியான கிரணுக்கு போன் செய்து தன் வீட்டில் நடந்த கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குறித்து அனைத்து விவரங்களையும் நடந்த சம்பவத்தையும் கூறி அழுதிருக்கிறார். உடனே அதிர்ச்சியான கிரணோ விரைந்து வந்து வீட்டில் தற்கொலைக்கு முயன்ற அமுதாவை மீட்டு அருகில் இருக்கும் விருகம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து மருத்துவமனை தகவலின்படி விருகம்பாக்கம் போலீசாரும் சின்னத்திரை நடிகையான அமுதா தற்கொலை முயற்சி தொடர்பாக மருத்துவமனைக்கு வந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சின்னத்திரை நடிகையான அமுதா குடும்ப தகராறு காரணமா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா, இதனால் எதற்காக இவர் தற்கொலைக்கு முயன்றார் என்ற குறித்தும் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்போது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க சித்ராவுக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அமுதாவுடைய கணவரிடமும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. பிரபல சின்னத்திரை நடிகை தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டது தற்போது சின்னத்திரை நடிகை நடிகைகள் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.